உபன்யாசம் பதினெட்டு. காரிமாறன் தூதும் காளிதாசன் தூதும். காளிதாச மகாகவியின் கிருதிகளில் மேக சந்தேசம் என்பது ஒன்று. மேகத்தை தூது விடுவதாக அமைக்கப்பட்ட காவியம் இது. மேலுலகில் குபேரனிடத்தில் பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு யக்ஷன் ஏதோ தவறு செய்து விட்டான் என்று குபேரன் அவனுக்கு சாபம் கொடுத்தான். ஒரு வருஷ காலம் நீ மண்ணுலகில் சென்று வருந்தக் கடவாய் என்று. அந்த சாபத்தின் பயனாக அவன் மண்ணுலகில் வந்து வருந்துகையில் ஒரு மலையடிவாரத்திற் சென்று அங்கு ஒரு மேகத்தைக் கண்டு அதனிடம் தனது மனைவிக்கு சமாச்சாரம் சொல்லி அனுப்புவதாக இக்காவியம் நிபந்திக்கப்பட்டுள்ளது. ஆகவே இது ஒரு கற்பனை காவியம். மேகம் என்பது அச்சேதனமாகையாலே அது இவன் சொல்லுவதை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? எப்படி யக்ஷலோகத்திலிருக்கிற மாதுக்குத் தெரிவிக்க முடியும் என்று சங்கை தோன்றும். இந்த சங்கையை கவிதானே, அதாவது அந்த காவியத்திலேயே ஒரு ஸ்லோகத்தினால் பிரஸ்தாவித்து அதற்கு பரிகாரத்தையும் அதில் தெரிவிக்கிறார். அந்த ஸ்லோகமாவது தூமஜ்யோதிஸ் சலிலமருதாம் சந்நிபாதக்வ மேகஹ சந்தேச்சார்த்தாஹ க்வ படுகரணைஹ பிராணிபிப் பிராணனீயாஹ இத்யௌத்சுக்யாத் அபரிகணயன் குஹ்யகஸ்தம் யயாச்சே காமார்த்தாஹி பிரகிருதிகிருபணாஹ சேதனா சேதனேஷு என்பதாம். இதன் கருத்தாவது, புகை, ஒளி, தண்ணீர், காற்று ஆகிய இவற்றின் கூட்டறவான மேகமானது செவி, வாய், கண் முதலிய கரணங்கள் செவ்வனே இருக்கப் பெற்ற பிராணிகளால் தெரிவிக்கத்தக்க செய்திகளை எப்படி தெரிவிக்க முடியும் என்பதை அந்த யக்ஷன் ஆலோசியாமலே ஆசை மிகுதியினால் அந்த மேகத்தை வேண்டிக் கொண்டான். ஆசை கொண்டவர்களுக்கு இது சேத்தனம் இது அச்சேதனம் என்கின்ற பகுத்தறிவு இல்லையன்றோ என்பது இதன் கருத்து. ஆக இங்கு தூதுவிடப்படுகிற மேகம் அச்சேதன வியக்தியே என்றும் அவிவேகத்தினாலேயே தூதுவிடப்படுகிறதென்றும் முடிக்கப்பட்டது. தேசிகன் ஹம்ச சந்தேசத்தில் விஸ்லேக்ஷேன க்ஷுபித மனசாம் மேகைச்சலத்ருமாதௌ யாக்ஞாதைன்யம் பவதி கிமுத குவாபி சம்வேதனார்ஹே என்று அருளினார். இதில் சம்வேதனார்ஹே என்றது ரசிக்கத்தக்கது. மேகம் சர்வாத்மனா அச்சேதனம், ஹம்சம் அப்படிப்பட்டதன்றே என்கை. மக்கள், தேவர், நரகர் உயர்திணை மற்ற உயிருள்ளவும் அனைத்தும் அஃறிணை என்ற தமிழரின் கொள்கைப்படி அன்னப்பறவையும் அச்சேதன வர்க்கத்தில் சேர்ந்ததாயினும் உண்மையில் அது சேதன வஸ்துவேயாம். ஆழ்வார்கள் மேகத்தையும் தூது விடுகிறார்கள், நாரை அன்னம் கிளி முதலான பறவைகளையும் தூது விடுகிறார்கள். மேகத்தை தூதுவிட்ட க்ஷனை பற்றி காளிதாச கவி காமாந்தனாய் சேதனா சேதன விவேகமின்றியே தூது விடுகிறான் என்று சொல்லி வைத்தது போல சொல்லாமல் ஞானமனுட்டானம் இவை நன்றாகவே உடையரான மகான்களே தூதர்களாக கொள்ளப்படுகிறார்கள் என்பதை ஆழ்வார் தாமே வாய்விட்டு அருளிச் செய்கிறார். அதை விவரிப்போம். நம்மாழ்வார் திருவாய்மொழி ஆயிரத்தில் நான்கு பதிகங்களில் தூது விடுகிறார் என்பது இருக்கட்டும். முதன் முதலாக தூதுவிடத் தொடங்கியது முதற் பிரபந்தமான திருவிருத்தத்தில். அதில் இசைமின்கள் தூதென்று என்கிற பாசுரத்தினால் மேகவிடு தூதை பிரஸ்தாவிக்கிறார். அதற்கடுத்த பாசுரம் மேகங்களோ உரையீர் திருமால் திருமேனியொக்கும் யோகங்களுங்களுக்கு எவ்வாறு பெற்றீர் உயிரளிப்பான் மாகங்களெல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்த மாகங்கள் நோவ வருத்துந் தவமாமருள் பெற்றதே என்பதாம். இப்பாசுரத்தின் பரம தாற்பயம் என்னவென்றால், மேகங்களை பார்த்தால் திருமாலை பார்ப்பது போலவே உள்ளது. தன்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்குத் தம்மையே யொக்க அருள் செய்வார் என்ற கலியன் பாசுரத்தின்படி எம்பெருமானை ஒத்திருக்கிற பரம பாகவதர்கள் சம்சாரி சேதனர்களை ரட்சிக்க கைக்காக தீர்த்தகரராமின் திரிந்து என்ற பூதத்தாழ்வார் பாசுரத்தின்படி நூற்கடலிலுள்ள தூய பொருள்களை சுமந்து கொண்டு உலகமெல்லாம் சஞ்சரிக்கையாகிற ஒரு பெருந்தவம் புரிந்து அதன் பயனாக எம்பெருமானது திருமேனியோடொத்த திருமேனியுடையவர்களாய் இருப்பது போல நீங்களும் பிராணிகளை ரட்சிக்கும் பொருட்டு கடல் நீரை பருகிக் கொண்டு ஆகாசப் பரப்பெங்கும் சஞ்சரிக்கையாகிற தவம் புரிகையாலே அதன் பயனாகத் திருமால் திருமேனியை ஒத்திருக்கின்றீர்கள் போலும் என்றவாறு. இதனால் தூதுவிடப்படும் மேகங்கள் பரம பாகவதோத்தமர்களே என்பது காட்டப்பட்டதாயிற்று. இது மட்டுமே அன்று, திருவிருத்தத்திலேயே வண்டுகளை எம்பெருமானிடம் தூது போக விடுவதற்காக அழைக்கின்ற ஆழ்வார் எம்மீசர் விண்ணோர் பிரானார் மாசின் மலாடிக் கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே என்கிறார். புருஷகார கிருத்தியம் பண்ணி எம்பெருமான் திருவடிக்கீழ் எம்மை கொண்டு சேர்க்கின்ற வண்டுகளே என்ற விதனால் நாம் காடுகளிலும் சோலைகளிலும் காண்கிற வண்டுகள் விவக்ஷிதங்களல்ல என்பது ஸ்பஷ்டமாகும்.
இப்பாசுரத்தை திருவுள்ளத்திற்கொண்டே ஆச்சாரிய ஹிருதயத்தில் சேர்ப்பாரை பக்ஷிகளாக்கி ஞான கர்மங்களை சிறகென்று குரு சப்ரஹம்சாரி புத்திர சிஷ்யஸ்தானே பேசும் என்ற சூர்ணை அருளிச் செய்யப்பட்டது. மாசின் மலரடிக் கீழெம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே என்ற உடனே வண்டுகளோ வம்மீன் நீர்ப்பூ நிலப்பூ மரத்திலொன்பூ உண்டு களித்துழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம் என்று அருளிச் செய்தது மிகச் சிறந்த கருத்தை உடையது. மதுபமென்று பேர் பெற்ற வண்டுகளை மதுவுண்ணத் தேடிப் போகும் பூக்கள் நீரிலும் நிலத்திலும் மரத்திலுமாக மூன்றிடங்களில் பூப்பவை. தாமரை செங்கழுநீர் முதலானவை நீரில் பூப்பன. மல்லிகை முல்லை முதலியன நிலத்தில் பூப்பன. செண்பகம் பாதிரி பாரிஜாதம் முதலியன மரத்தில் பூப்பன. இது யாவரும் அறிந்ததே. வண்டுகள் இந்த பூக்களை உண்டு களித்துழலுமவை என்பதும் யாவரும் அறிந்ததே. இதையெடுத்துரைக்கின்ற ஆழ்வாருடைய திருவுள்ளம் என்னவென்று நோக்க வேணும். போந்ததென்னஞ் சென்னும் பொன்வண்டு உனதடிப் போதிலுன் சீராம் தெளிதேனுண்டு அமர்ந்திட வேண்டி என்கிற அமுதனார் பாசுரத்தின்படி ஸ்ரீபாதாப்ஜ மதுர விரதங்களான மகான்கள் நீர்ப்பூவையும் நிலப்பூவையும் மரப்பூவையும் உண்டு களிப்பவர்களாம். மரப்பூவென்று சேனுயர் வானத்திருக்கும் தேவபிரானைச் சொல்லி வேதவேத்ய நியாயத்தாலே பரத்வபரமான முதுவேதத்தை அனுபவித்துக் களிப்பவர்களைச் சொன்னபடி. நிலப்பூவென்று மண்மீதுழல்வாய் என்கிறபடியே நில உலகத்திலே ஜனித்து சஞ்சரித்த ராமகிருஷ்ணத்யவதாரங்களை பேசும் ஸ்ரீ ராமாயண ஸ்ரீ பாகவதாதிகளையும் அருளிச் செயல்களையும் அனுபவித்துக் களிப்பவர்களைச் சொன்னபடி. நீர்ப்பூவென்றது வியூகஸ்தானமான க்ஷீராப்திநாதனைச் சொல்லி வாசுதேவ சங்கர்ஷண பிரத்யும்னானிருத்த மூர்த்திகளாலே ஆவிஷ்கிருதங்களான பாஞ்சராத்திர சம்ஹிதைகளைக் கொண்டு அனுபவிக்கும் அவர்களைச் சொன்னபடி. பிரகிருதம் மேகவிடு தூதை முந்துற முன்னம் நாம் பிரஸ்தாவித்தபடியால் மேகத்திற்கும் ஆச்சாரியர்களுக்கும் உள்ள ஒற்றுமை நயங்களை சிறிது விவரிப்போம். ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் விண்ணீல மேலாப்புப் பதிகத்தினால் தூதுவிடும் மேகம் இன்னதென்பதை மற்றொரு உபன்யாசத்தில் விவரிப்போம். முதலாவதாக, மேகமானது க்ஷாரமான சமுத்திர ஜலத்தை உட்கொண்டு மிக மதுர ஜலமாகப் பெய்வது போல் ஆச்சாரியர்கள் துரவகாகங்களான வேதார்த்தங்களையும் பரம போக்யமாக்கி சர்வோபஜீவியமாக வர்ஷிப்பவர்கள். இரண்டாவது, மேகமானது பள்ளமான இடங்களையும் விருஷ்டியினால் நிரப்புவது போல ஞானிகளும் சதுபதேசரச விருஷ்டிகளினாலே நீச்சர்களையும் ஞான பரிபூர்ணர்களாக ஆக்குவார்கள். மூன்றாவது, மேகமானது சர்வதா வர்ஷியாமல் சில கால விசேஷங்களில் வர்ஷிப்பது போல குரு அவர்களும் சமய விசேஷங்களிலேயே சதுபதேச நிஷ்டர்களாக இருக்கின்றனர். நான்காவது, பிராப்த காலங்களில் மேகம் பெய்யாவிடில் உலகில் பலவகை பீடைகள் தோன்றும். இதுபோல சமயங்களில் சதாச்சாரிய சதுபதேசங்கள் இல்லையாயின் தேகாத்ம பிரமம், ஸ்வஸ்வாதந்திரிய பிரமம், அந்யசேஷத்துவ பிரமம், ஸ்வரக்ஷணே ஸ்வான்வய யோக்யதா பிரமம், ஆயாச பந்துக்களிடத்தில் பந்துத்வ பிரமம், விஷய பிராவண்யம் ஆக இப்படிப்பட்ட பீடைகள் தோன்றும். பீடைகள் தொலைவதற்காக அர்த்தங்களை பொழிவர் ஆசிரியர்கள். ஐந்தாவது, மேகம் எவ்வளவு பெய்தாலும் ஒரு நாளும் திருப்தி அடைவதும் இல்லை, கைமாறு கருதுவதும் இல்லை. அதுபோலவே ஆச்சாரியர்கள் எவ்வளவு உபதேசங்கள் செய்தருளினாலும் திருப்தி அடையாமலும் பிரதியுபகாரம் கணிசியாதே அனன்ய பிரயோஜனர்களாகவும் மேன்மேலும் உபதேசிக்கவே பாரித்திருப்பார்கள். ஆறாவதாக, மேகம் சில சமயங்களில் சில சில நீர்த்துளிகளை பெய்து ஓய்ந்து போம். சில சமயங்களில் போதும் போதும் என்னும்படி மகாவிருஷ்டியை பெய்து வியக்கப் பண்ணும். இப்படியே ஆச்சாரியர்களும் சில போது மந்திரோபதேசம் என்று காதோடே சில அக்ஷரங்களை உபதேசித்து நிற்பர்கள். சிலபோது ஸ்ருதி ஸ்மிருதீதிஹாச புராண உபய வேதாந்த ரகசியாரார்த்த அமிர்தங்களை அனவதிகமாக வர்ஷித்து இது என்ன மகாவிருஷ்டி என்று ஸ்ரோதாக்களை விஸ்மய பரவசராக ஆக்குவார்கள். வேதாந்த வேத்யாமிருத வாரிராச்சேகே என்று இத்தியாதியான நம்பிள்ளை தனியனை நினைப்பது. ஏழாவதாக, மேகம் சிலவிடங்களில் பெய்யும் நீரானது காய்ந்த இரும்பிலே கொட்டின நீர் போல அசத்கல்பமாகிறது. சிலவிடங்களில் பெய்யும் நீரானது சுக்திகளிலே முத்தாக்குகின்றது. அப்படியே ஆச்சாரியர்கள் சிலரிடத்தில் வர்ஷிக்கும் அர்த்தங்கள் அவர்களின் அனவதானத்தாலும் விஸ்மரணத்தாலும் அசத்கல்பமாகிறது. சில மேதாவிகளிடத்தில் அனவதிகமான புஷ்டியை அடைகின்றது. முத்துமாலை போல் ஸ்ரீவசன பூஷணாதிகளினால் பூஷணத்துவத்தையும் அடைகின்றது. எட்டாவதாக, மேகம் பெய்த நீர் ஆறு, ஏரி, குளம் முதலானவற்றில் தங்கி சர்வோபஜீவியமாகிறது. வேறிடங்களில் தங்கினால் அது கிரகிக்கவும் அயோக்கியமாகின்றது. அப்படியே அதிகாரிகளான சத்பாத்திரங்களில் ஆச்சாரியர்கள் தேக்கும் அர்த்த விசேஷங்களானவை பூர்வே பூர்வேப்யோ வச யே ததூசுஹு என்ற வேதமோதினபடியே சத்துபதேச பரம்பரையில் உபஜீவிக்க உரியவை ஆகின்றன. அவையே அனதிகாரிகளிடம் தங்கி நிஷ்பலமாகின்றன. ஒன்பதாவதாக மேகமானது எத்தனையும் வான்மறந்த காலத்தும் பைங்கூழ்கள் மைத்தெழுந்த மாமுகிலே பார்த்திருக்கும் என்கின்ற குலசேகராழ்வார் பாசுரத்தின்படியே அனன்யகதிகளான பயிர்களினால் பிரதீக்ஷிக்கப்பட்டிருந்து அதுவே எருக்கஞ்செடி முதலானவற்றிலே வர்ஷிக்குமளவில் நீர்க்காலத் தெருக்கிலம்பழ விலைபோல் வீழ்வேனை என்று ஆண்டாள் அருளிச் செய்கிறபடியே அவற்றுக்கு அபாயகரமாய் முடிகின்றது. இப்படியே சதாச்சாரியர்கள் அருளிச் செய்யும் அர்த்த விசேஷங்கள் ஸ்ரீ மதுரகவி ஸ்ரீமன் நாதமுனிகள் போல்வோரால் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டிருக்கும். மற்றையோரிடத்தில் சாருவாக மதநீறு செய்த சமணச் செடிக்கனல் கொளுத்தியே என்பது முதலான பாசுரங்களிற்படியே தொலைப்பனவாகும். இங்ஙனே மற்றும் பலவகையான ஒற்றுமை நயங்கள் உய்த்துணரத்தக்கன.